Delhi முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து சென்னையில் திமுக சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் சமயமணி. வணக்கம் சமயமணி, தற்போதைய கள சூழல் அங்கு எப்படியாக இருக்கிறது? இந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் மற்றும் முழக்கங்கள் என்னென்ன?
வணக்கம். டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை நேற்றைய தினம் அமலாக்கத்துறை கைது செய்தது. இதனை அடுத்து இன்றைய தினம் அமலாக்கத்துறையின் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது நடவடிக்கையை கண்டித்து திமுக சார்பாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே உள்ள தென்னக ரயில்வே தலைமையகத்தில் அருகே வந்து இன்றைய தினம் போராட்டம் நடைபெற்றது. திமுக எம்பி தயாநிதி மாறன் தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் வந்து மேயர் பிரியா, திமுக சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் பங்கேற்று கைதை கண்டித்தும் மத்திய அரசு வந்து விசாரணை அமைப்புகளை வந்து எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்காக பயன்படுத்துகிறது என்ற கோஷங்களை முன்னிறுத்தியும் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. குறிப்பாக டெல்லியில் மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் வந்து டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து விசாரணைக்கு ஆஜராகுமாறு கிட்டத்தட்ட ஒரு 9 முறை அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பியது. இந்த வழக்கின் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் இரவு வந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அமலாக்கத்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இத்தகைய சூழலில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை கண்டித்து தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வந்து மத்திய அரசை கண்டித்து வந்து மத்திய அரசின் இந்த கைது நடவடிக்கை எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவித்து தொடர்ந்து குரல்களை எழுப்பி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னையில் திமுக சார்பாக திமுக எம்பி தயாநிதி மாறன் தலைமையில் வந்து இந்த போராட்டமானது நடைபெற்றது. அது மட்டுமில்லாது தேசிய அளவில் ஆம் ஆத்மி சார்பாக இந்த கைது நடவடிக்கை கண்டித்து போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ள சூழலில் இன்றைய தினம் வந்து திமுக எம்பி தயாநிதி மாறன் தலைமையில், குறிப்பாக சென்னை கிழக்கு மாவட்ட திமுக தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திமுக எம்பி தயாநிதி மாறன், மத்திய அரசு வந்து தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை வந்து பழிவாங்கும் நடவடிக்கையிலேயே விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி வருவதாகவும், அது மட்டுமல்லாது கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு செய்த ஊழல் எல்லாம் மறைத்து மத்திய அரசினர் வந்து நல்லவர்கள் போல தங்களை காட்டிக் கொள்வதற்காக இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும், மத்திய அரசின் ஊழல்கள் குறித்து எந்த விசாரணை அமைப்புகளும் இதுவரை விசாரிக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டி திமுக எம்பி தயாநிதி மாறன் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றினார். தொடர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சமயமணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.